அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களில் கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும், தானாக நடக்க போகும் நல்லது என்ன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது சௌக்கியமான இடம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பதால மிகுந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டில் புதன் அமர்ந்திருப்பதும் ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதும் மிக சாதகமான அமைப்புகள் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதையும் விவேகத்தோடு செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் வெற்றி பெற இருக்கீங்க. உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை நிலவுங்க. பொருளாதாரம் உயர இருக்குது. பத்திரிகை தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலைக்காக முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் குறிப்பா இந்த மாதத்திற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இது மட்டும் இல்லாம இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வெற்றிகள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவானும் சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தால் அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆதாயம் குறைவாக கிடைக்குங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வந்தாலும் அதை உபயோகப்படுத்திக் கொள்ள இயலாது. ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசியில் இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் வக்ர இயக்கத்திலே சஞ்சரிக்க இருக்கிறார். அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும்போது சகோதர ஒற்றுமை பலப்படுங்க. தக்க விதத்தில் முன்னேற்றம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் நினைத்த இடத்திற்கு மாறுதல் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் நினைத்த இடத்திற்கு மாறுதல் வந்து நெஞ்ச மகிழ வைக்கும். வழக்குகள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. வாய்தாக்கள் ஓயுங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய நண்பர்கள் கை கொடுத்து உதவுவாங்க. உத்தியோகத்தில் உள்ள சிலர் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. திருமண திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல் திரும்பி சென்ற வரன்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே சனி பகவானின் மீது செவ்வாய் பகவானுடைய பார்வை பதிகிறது. கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறாருங்க. இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே தனவரவில் தடுமாற்றம், இனத்தார் பகை, எதிர்காலத்தை பற்றி பயம், ஆரோக்கிய குறை, பிள்ளைகளால் தொல்லை என்று அத்தனை வழிகளிலும் நிம்மதி இழக்கும் சூழ்நிலை உருவாகலாங்க. எனவே இது போன்ற காலங்களில் குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடும் குறுக்கீடுகள் சக்திகள் குறுக்கிடும் சக்திகளை அகற்றும் என்பதை தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. பண பற்றாக்குறை அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. சப்தமாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் குடும்ப உறவுகள்ல மனக்கசப்பு ஏற்படலாங்க. உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. கல்யாண முயற்சிகள் கை நழுவுவது போல் இருந்து கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வரும் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில வக்ரமும் பெறுகிறாரு. அதாவது இது உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படக்கூடிய காலம் என தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மனபலம் குறையுங்க. மதிப்பை தக்க வைத்துக் கொள்வது என்பது அரிது. வாக்கிய வாங்கிய இடத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. வளர்ச்சியில் குறுக்கீடுகள் வரலாம். பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசியில் சஞ்சரித்த சுக்கிரன் மகர் மகர ராசிக்கு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் பயிற்சியாகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் அஷ்டமதி அதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் மகரத்திற்கு வரும்போது இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகள் கொடுப்பார்கள். அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டுங்க. குடும்ப பிரச்சனை நல்ல முடிவிற்கு வருங்க. வாகனங்களை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் வரலாங்க. அதே போல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது சற்று அரிதுதாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடுங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறுங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கலாம். பெண்மணிகளுக்கு நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை குறையுங்க. நினைத்ததை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் தேவையற்ற மனக்கவலைக்கு இடம் தராதீங்க. ஐந்தாம் இடத்தில் சனியும் பனிரெண்டாம் இடத்தில் உள்ள கேதுவும் மனதில் எப்பொழுதும் ஒரு நெருடலையும் தயக்கத்தையும் தந்து கொண்டிருப்பாங்க. பிள்ளைகள் பற்றிய கவலை இருக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொண்டு புதிய முயற்சிகளை சற்று தள்ளி வைப்பது மிக மிக நல்லது துலாம் ராசினியர்களுக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் துளசி சாற்றி பிரசாதம் செய்து தாருங்கள் ಅಥವಾ செய்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.